தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
LPS மூலியமா ஒரு 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு சதி நடத்திட்டு இருக்காங்க.
RRI Tamil பள்ளி விவகாரம், கொடுத்த நிலத்தில் பள்ளியை மாற்றுங்கள், பெற்றோர் கொந்தளிப்பு. சுங்கைபுலோ RRI Tamil பள்ளிக்கு மாற்று நிலம் வழங்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இடமாறாமல் இருப்பதால் பெற்றோர் கொந்தளித்துள்ளனர். கடந்த சில தினங்களாக இந்த பிரச்சினை பூதாகரமாக வெடித்து வருகிறது. 80 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இப்பள்ளியில் பல்வேறு பிரச்சினைகள் இருப்பதால் சிலாங்கூர் மாநில அரசுடன் பேச்சு நடத்தப்பட்டது. அதன் பலனாக தற்போது பள்ளி அமைந்திருக்கும் இடத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் மாநில அரசு 120 மில்லியன் ரிங்கேட் பெருமானமுள்ள 6 ஏக்கர் நிலத்தை வழங்கியுள்ளது. மாநில ஆட்சிக்குழுவின் முன்னாள் உறுப்பினரான we. Ganapathi Rao இதில் முக்கிய பங்காற்றியுள்ளார். பள்ளிக்கான புதிய நிலத்தை வழங்கும் விவகாரத்தில் அவரின் முயற்சி அளப்பரியதாகும். அதோடு புதிய பள்ளியை நிர்மாணிக்கவும் அரசாங்கம் மானியத்தை வழங்குகிறது. ஆனால் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தைச் சேர்ந்த முனுசாமி, செந்தில்நாதன் ஆகியோர் பள்ளியின் இடமாற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக உள்ளனர். புதிதாக வழங்கப்பட்டுள்ள நிலத்தின் அருகில் சுடுகாடு மற்றும் நீர்த்தாங்கி இருப்பதால் தான் அந்த இடத்தை வேண்டாம் என கூறுவதாக அவர்கள் பேசியுள்ளனர். நீர்த்தாங்கி உடைந்தால் பள்ளியில் வெள்ளம் ஏறிவிடும். அதோடு அருகில் சுடுகாடு இருப்பது பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களை சொல்லி பிரச்சினைகளை கிளப்பி வருகின்றனர். ஆனால் பள்ளி நிர்வாகம், பெற்றோர், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினரும் இடமாற்றத்திற்கு ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் விளக்கமளிக்க LGM மண்டபத்தில் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பெற்றோர், பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள், RRI தோட்ட முன்னாள் குடியிருப்பாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மலேசிய தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய கூட்டமைப்பின் செயலாளர் சுப்பிரமணியம் என்பவர் இந்த பிரச்சினை குறித்து கலந்து கொண்ட அனைவருக்கும் விளக்கமளித்தார். அண்மையில் நடைபெற்ற அறிவியல் போட்டியில் இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் 3 தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளனர். கல்வியில் மட்டுமின்றி அனைத்து பிரிவுகளிலும் மாணவர்கள் சிறந்து விளங்கி வருகின்றனர். அந்த அளவிற்கு அப்பள்ளியில் தரமான ஆசிரியர்களும் மாணவர்களும் இருக்கின்றனர். இதற்கிடையில் கடந்த ஆண்டு புதிய தமிழ் பள்ளிகளின் நிர்மாணிப்பு தொடர்பில் 30 மில்லியனை ஒதுக்குவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்தார்.
கடந்த ஆண்டு பிரதமர் சிறப்பு நிதியாக 30 மில்லியன் அறிவித்திருந்தார். அதனுடைய 6 தமிழ் பள்ளிகள் இணை கட்டடத்திற்கு அதற்கு சமர்ப்பித்திருந்தன. மிக விரைவில் அந்த பணம் இந்த 6 தமிழ் பள்ளிகளுக்கு வழங்கப்படும் என்பது மற்றொரு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கின்றோம். இன்று RRI Tamil பள்ளியின் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக இந்த RRI Tamil பள்ளியின் நிலம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு முடிவு எடுக்கப்படாமல் இருக்கின்றதுக்கு பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த பொதுக்கூட்டம் நிச்சயமாக ஒரு தீர்வு காணும் என்பது நமது நம்பிக்கை. விரைவில் இந்த நிலம் உறுதிப்படுத்தப்பட்டு அடுத்த கட்ட வேலைக்கு தயாராகும் என்று தமிழ் அறவாரியத்தின் சார்பில் நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பள்ளியின் நிர்மாணிப்பிற்கு அந்த மானியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் இக்கூட்டத்தில் பள்ளி வாரியத்தின் முன்னாள் துணைத் தலைவர் சுரேஷ் சில விளக்கங்களை வழங்கியுள்ளார்.
என் பேர் சுரேஷ். ஓகே, வாரிய துணைத் தலைவர், முன்னாள் வாரிய துணைத் தலைவர். எங்களோட ஆதங்கம் என்னன்னா, ஓகே, ஏன்னா LGM வந்து சூறா கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த பள்ளியை வெளியாக்கணும் சொல்லி, வெளியாக புது இடத்துக்கு போக சொல்லி. ஆனால் பிரச்சனை என்னன்னா, இது போகாம அப்படி வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து நின்னாங்கன்னா இந்த பிள்ளைங்களோட கதி என்ன ஆக போகுது? ஓகே, இந்த புது பள்ளி எப்போ கட்டி முடிக்க போறோம்? ஓகே, நாளைக்கு வந்து கேட்டாங்கன்னா என்ன செய்யுது? ஓகே, ஸோ பள்ளியை காப்பாற்றப்படணும், அங்கே படிக்கிற மாணவர்களும் நாங்கள் காப்பாற்றணும். ஓகே, படிப்பு தான், கல்வி தான் நம்மளோட எசெட்.
இருக்கு முனுசாமிக்கு தெரியாம தெரிஞ்சிருந்தா இதுவரை கிடைச்சிருக்காது. ஏன்னா அவர் போய் எல்லா ஆபீஸ்லயும் போய் நின்னுக்கிட்டு, எல்லா ஆபீஸ்லயும் போய் நின்னுக்கிட்டு பெட்டிஷன் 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 போட்டுக்கிட்டு இருப்பாரு.
அதான சொன்னாங்க, இந்த நிகழ்வே ஒரு தேவையில்லாத நிகழ்வு. ஆனா இந்த நிகழ்வு இப்போதைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இது நடக்கிறதுனால தான் நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண போறோம். ஓகே, முதல்ல என் பேர் மாதவன். நானும் இந்த ஸ்கூல் தான் படித்தோம். என் பிள்ளைங்களும் இந்த ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. ஆறாவது ஒரு மூணாவது ஜெனரேஷனா இந்த ஸ்கூல்ல இருக்கோம்.
வணக்கம், என் பேர் தியாகராஜன். இன்னைக்கு போட்ட கூட்டத்துக்கு நான் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணேன் மாரியம்மன் கோயில் மூலியமா. இந்த கூட்டம் எதனால மாரியம்மன் கோயில் மூலியமா ஆர்கனைஸ் பண்ணோம்னா, ரொம்ப நாளாக இந்த பள்ளிக்கு வந்து நில பிரச்சனை இருந்துச்சு ரொம்ப நாளாக. ஆனால் ஒரு 2022 வந்து நம்மளுக்கு நிலம் கிடச்சிருச்சு. 6 ஏக்கர் நிலம், வேல்யூட் அட் ஆல்மோஸ்ட் 120 மில்லியனுக்கு 6 ஏக்கர்ஸ் வர்த்தா பண்ணியாச்சு, வர்த்தா வெளியாயிருச்சு. இந்த நிலம் எங்கே இருக்குன்னா KWSP HQ பின்னால், அங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ்க்கு பின்னால் தான் இருக்குது. இங்கேருந்து லெஃப்டில் போனால் ஒரு MRT station இருக்குது. அந்த MRT station 150 meters தான். ரைட்டில் போனாங்கன்னா 100 MRT station இருக்குது 700 மீட்டர்ஸில். அது சுற்றி ஒரு ஒரு பார்க் இருக்குது வேறு, வெரி நைஸ் பார்க். இந்த நிலத்தை ஏன் வேணான்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. அவங்க வந்து இந்த நிலத்தை அக்செப்ட் பண்ணாமல் வேணாம் வேணான்னு ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் செபுலாட் சுவாரு நாங்கள் இதை வந்து தோலா பண்ணுறோம்னு சொல்லி ஜேபி எனக்கு ரொம்ப நாளாக லெட்டர் அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் கூட்டம் வச்சு இதை வந்து இந்த, ஏன்னா அவங்க வந்து வெளியே வந்துட்டு வேறு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த LPS expire ஆச்சு, அவங்கள யாருமே நாமினேட் பண்ணல திரும்பி LPSக்கு. இருந்தாலும் பல வழி பல இது பண்ணிக்கிட்டு LPS register பண்ண விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்க மேலே கம்ப்ளைண்ட்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அதே நேரத்தில் இந்த வந்து இன்னைக்கு வந்த எல்லா மக்களுக்கிட்டையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் அவங்க வந்து மாற்றி மாற்றி கதை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பழைய கதையை சொல்லிக்கிட்டு பழைய டாக்குமெண்ட் இல்லாத டாக்குமெண்ட் வந்து காமிச்சிக்கிட்டு இல்லாத நிலத்தை வந்து இருக்கு இதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டு எல்லாத்துக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணோம். வித் டாக்குமெண்ட் வித் ப்ரூஃப் யார் இந்த நிலத்தை அலோகேட் பண்ணாங்க எல்லாத்தையும் டீட்டெயில் 2012லேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணோம். Okay, thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து கே சுகுமாரன். என்னுடைய மகனும் என்னுடைய மகளும் இந்த RRI Tamil பள்ளி தோட்டத்தில் தான் படித்தாங்க 6ஆம் வரைக்கும். நல்ல அதே சமயத்தில் என்னுடைய மனைவியும் திருமதி கலைமலரும் அங்குதான் படித்தாங்க. ஆக கடந்த 3 தலைமுறைகளாக இந்த தமிழ் பள்ளியிலே எங்களுடைய குடும்பம் பிள்ளைகள் அங்கே படித்து கற்றுணர்ந்து இன்று நல்ல நிலைமையிலே இருக்கின்றார்கள். ஆக அதுபோல் வருகின்ற மாணவர்களும் உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து இந்த தமிழ் பள்ளியிலே, இந்த RRI Tamil பள்ளியிலே நீங்கள் இணைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வரவேற்கின்றோம். வாருங்கள். அருமையான தமிழ் பள்ளி, பல நிலங்களெல்லாம் வழங்கப்பட்டு இனிம் வரும் காலங்களிலே இந்த நிலத்திலே புதிய கட்டடம் எழுப்ப இருக்கிறது. சுமார் 12-15 அறைகளை கொண்ட தமிழ் பள்ளி புதிதாக எழுப்பப்படும். ஆகவே பக்கத்தில் அருகாமையில் இருக்கும் அனைத்து பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளியிலே இணையுங்கள். தமிழ் பள்ளியே நம்முடைய தேர்வு என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இதற்கிடையில் இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதே இந்தியர்கள்தான் என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. அரசாங்கம் இந்தியர்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என பலரும் பேசி வருகின்றனர். ஆனால் எல்லா சலுகைகளும் வழங்கப்பட்டும் வீம்பு பிடிப்பது யார் என்பதை சமுதாயத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும்.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.